சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மணி வந்து பிச்சு உதறிட்டாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. சீனு வந்து அவங்க அம்மா வந்து சமாதானப்படுத்துறதுக்காக வந்து, அம்மா தயவு செஞ்சுமா இந்த விஷயத்த வந்து விடுங்கம்மாங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம சீனு. அப்பான்னு பார்த்து சும்மானு இருறா, இங்கே என்னென்னலாம் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப கதிர் வந்து ஜானகிட்ட வந்து பேசுகிறாங்க. அத்தை என்னத்தை இங்கே நடக்குது, எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது, இந்த பஞ்சாயத்துக்கு முடிவே இல்லையா தெரியலையேப்பா. இப்போ மாயா வந்தானா மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லுவா, பத்மா இதை வச்சு பெருசாக வந்து சண்டை போடணுன்னு முடிவில் வந்து இருக்கா, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், மாயாவும் வந்து விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ஜானகி அம்மா அந்த இடத்துல. மணி மாட்டுக்கு கேஷுவலாக வராங்க. அப்பான்னு பார்த்து என்னடா இங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பழைய பிரச்சனை தான்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி பழசா, நான் கூட புதுசோன்னு நினச்சி பயந்தே போயிட்டேன். பத்மா செமையாக பசிக்குது வா சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்லும்போது என்ன அவமானப்படுத்தியிருக்கா, அசிங்கப்படுத்தியிருக்கா, என்கிட்ட எப்படி அவன் வந்து தோசை வந்து கேட்கலான்னு சொல்லி சின்ன பிரச்சனையை வந்து ஊதி ஊதி பெருசாகிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. இதை கேட்டோன்னு வந்து மணி வந்து கடுப்பாயிட்டாங்க. தேவையில்லாமல் பழசெல்லாம் வந்து பேசாத, நமக்கு இப்போ கௌரவம் வேணுங்க, நம்ம எந்த லெவலில் வந்து இப்போ இருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி பத்மா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த முடிவு தெரியாமல் உங்களுக்கு டயத்துக்கு டயத்துக்கு வந்து சாப்பாடு வந்து ரொம்ப முக்கியமாக, நேரத்துக்கு சாப்பிட்லன்னா என்ன ஆக போகுது உங்களுக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல பத்மா வந்து கொஞ்சம் கூட வந்து நியாயமாக நடந்துக்காமல் அநியாயமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மணி வந்து பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு மாமியாருக்கு இப்படி தான் வந்து மரியாதை வந்து தருவாளா அப்படின்னு சொன்னோன்னே மணிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். பத்மா முன்னாடி போய் நிற்கிறாங்க. அந்த இடத்துல பத்மாவை கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன மாமா ஏன் கண்ணு முன்னாடியே எங்கள் அக்காவை அடிப்பீங்களான்னு சொல்லி சிவராமன் வந்து கேட்குறப்ப, தயவு செஞ்சு மச்சான் இந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் வராதிங்க, சின்ன பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாக்குறா, என்ன சொன்ன எனக்கு இன்னொரு வாட்டி கேட்கல சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு மரியாதை தரலன்னு சொன்ன உண்மை தானே? ஓ மாமியாருக்குன்னா மரியாதை தரணும், அதுவும் பத்மா நீ மரியாதை தரல, ஓ மாமியாருக்கு ஏன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் நீ எட்டு பார்த்துட்டு வந்தியா இல்லை ஃபோனில் தான் வந்து பேசுனியா? சாதாரண ஒரு தோசை வந்து கேட்டால் அதுக்கு மரியாதை இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கியா, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லும்போது ரமணி பாட்டி என்ன மாப்பிள்ள பத்மா செஞ்சதெல்லாம் தப்பு தான் அத்தை, தப்புங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு பத்மா கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கணும், சின்ன பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாக்காதானே, இவ என்னென்னமோ சொன்னாலே மரியாதை கொடுக்கலன்னு. மாயா உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு வச்சுக்கிங்க, சரி நான் வந்து மாயாவை மன்னிப்பு கேட்க சொல்கிறேன், நான் கேட்க சொன்னால் கண்டிப்பாக மாயா வந்து கேட்பா, அதில் எனக்கு சந்தேகமே இல்லை. அதுக்கு முன்னாடி நீ உன் மாமியார்கிட்ட எப்போ மன்னிப்பு கேட்க போகிற? நீ அவங்கள ஒரு வேளையாவது சாப்பிட்டாங்களான்னு கேட்டிருப்பியா? எத்தனை வருஷம் நம்ம இங்கே வந்ததே 20 வருஷம் ஆகிப்போச்சு. இந்த 20 வருஷம் அவங்க சாப்பிட்டாங்களா கொண்டாங்களான்னு ஒரு வார்த்தை கூட நீ பேசுறதில்ல. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் உனக்கு மரியாதை எல்லாரும் வந்து கொடுக்கணுமா? மாயா அப்படி என்னதான் உன்கிட்ட வந்து தப்பாக வந்து பேசுனா? ஒன்றுமே பேசலையே. அத்தை நீங்கள் சூப்பராக வந்து தோசை குத்துவீங்க, எனக்கு ஒரு தோசை குத்தித்தாங்கன்னு தானே கேட்டா, அதுக்கு போய் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க. நான் அங்கே போய் சாப்பிட்றதுக்கு வந்து உட்கார போகிறேன், எனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறீங்க, இல்லைன்னா அவ்வளோதாங்கிற மாதிரி பத்மாவை செம்மையாக மிரட்டுறாங்க. தம்பி நான் வேணா சாப்பாடு எடுத்து வைக்கட்டா? வேணாம், சில விஷயத்த அன்னன்னைக்கே வந்து மாற்றணும்னு சொல்லுவாங்க. அது கடையாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி, தப்புன்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு சும்மா இருக்கக்கூடாது. மாயா உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னல, இப்படி என்னமோ கௌரவத்தோடு இருக்கேன்னு சொன்னியே, பெரிய வந்து ஜவுளி கடையோட தொழில் அதிபரோட பையன் சொல்லிக்கிட்டு இருக்கல்ல, எல்லாம் ஓகே தான். அந்த ஜவுளி கடை வச்சு கொடுத்தது யாரு? மாயா. அதுக்கு நீ விசுவாசமாக நடந்துக்கணும். நீ என்ன பண்ண? ஒன்றுமே பண்ணாமல் அவள் ஒரு தோசை கேட்டதுக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னா செமையாக வந்து மறைக்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் கண்ணை தொடச்சிட்டு அப்படியே வந்து சாப்பாடு வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மணி வந்து பிச்சு உதறிட்டாங்க. சீனுக்கு கூட தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்பா செய்யறதெல்லாம் நியாயம்தான், அதுக்குன்னு அம்மாவை அடித்ததெல்லாம் தப்பு தாங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. மாயா வந்து வராங்க. பெரியப்பா நான் செஞ்சதெல்லாம் தப்பான்னு சொல்லி நம்ம மாயா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. இதில் தப்பு சரின்னு இல்லவே இல்லை, வேணா இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக நான் வேணா மன்னிப்பு கேட்கட்டா? மன்னிப்புங்கிறது தப்பு பண்ணால் கேட்கணும். இன்னொன்று நம்ம தப்பு உண்மையிலே பண்ணியிருந்தா கேட்கணும். உன் பக்கம் நியாயம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ மன்னிப்பு வந்து சும்மா கேட்கறதுனால உங்கள் ரெண்டு பேருக்கும் அன்பு பாசம் வரப்போதா? இல்லை. சரியா? எது சரியோ அதுதான் நீ நிற்கணும். உங்களுக்கு கோவம் இல்லையா என் மேலே? பத்மா இப்போன்னு இல்லைம்மா, எப்போதுமே வந்து அவசர புத்தி. அவள் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னே தெரியாமல் சட்டு சட்டுன்னு ஒரு முடிவு எடுத்துருவா. இந்த வீட்டை விட்டு போனதும் அதனால தான். அங்கே மகாலிங்க வீட்டில் போய் அசிங்கப்பட்டதும் அவளோட முடிவுனால தான். இதை சொன்னோன்னு வச்சுக்கேன், அவளுக்கு சுத்தமாக வந்து நம்மளே பிடிக்காது. அதனால தான் பத்மா விஷயத்தில் மட்டும் நான் எந்த முடிவும் எடுக்கிறது இல்லைங்கிற மாதிரி ரகுராம் வந்து மாஸ் பண்ணுறான். சீனு வந்து அவங்க அம்மா வந்து சமாதானம் பண்ணலான்னு சொல்லிட்டு கிட்டக்க போகிறாங்க. அம்மா மன்னிச்சிருமா, என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சுல்ல, அப்பா அடித்ததெல்லாம் தப்பு தான். ஓ நல்லவனே, அதெல்லாம் உனக்கு தெரியுமா? உன்னால் மாயா கிட்டேருந்து பேசி மன்னிப்பு வாங்க வைக்க முடியலல்ல, இப்பயே நீ இப்படி இருந்தனா எப்பட்றா நீ எல்லாம் ஃப்யூச்சரில் வந்து காலத்தை வந்து தள்ளுவ அப்படின்னு சொல்லும்போது மாயா பண்ணதெல்லாம் தப்புங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் சீனு மனசில் வந்து ஆழமாக பதிய வைக்கிறாங்க. ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், மாயா கொஞ்சம் கோவமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கா, அதுவும் உங்ககிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்க கூடாதுன்னு சீனு வந்து ஒன்றும் இல்லாத பிரச்சனையை வந்து பெருசாக்குற மாதிரி தான் பத்மா கூட சேர்ந்துக்கிட்டு அவங்களும் வந்து நிற்கிறாங்க.
காலேஜுக்கு போகணும், என்னை ட்ராப் பண்ணுன்னு நம்ம மாயா வந்து கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து நான் எதுக்குமா உன்னை காலேஜில் வந்து விடணும், நீ தான் வந்து கோவக்காரியாச்சு, உன்னெல்லாம் நான் ட்ராப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, நீ தான் மன்னிப்பே கேட்க மாட்டேங்கிறியே. சீனு சின்ன பிரச்சனையை பெருசாக்காத, நல்லா யோசிச்சு பேசு, தப்பு பண்ணாதான் மன்னிப்பு கேட்கணும், இல்லைனா கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. இதுதான் என்னோடய பாலிசி. குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும்னு ஜானகி அம்மா வந்து எவ்வளோ தியாகம் செஞ்சுருப்பாங்கன்னு தெரியுமா? அவங்கெல்லாம் வந்து இப்படி உடும்பு புடியாக நின்னாங்கன்னு வச்சுக்கியேன், இந்த குடும்பம் என்றைக்குமே இப்படியெல்லாம் ஒத்துமையாக இருக்காது தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லும்போது விட்டு கொடுத்து போகலாம், அது குடும்பம் நல்லா இருக்கணும்னு. ஒருத்தவங்க கோவப்பட்டு அவங்க வேணும்னே ஒரு செயலை வந்து செய்ய வச்சு அது மூலயமா அவங்க குளிர்காயணும்னு நினைக்கிற இடத்துல நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம யாரும் என்ன ஏதுன்னு புரிய தான் வைக்கணும். குடும்பங்கிறது வேற, பிரச்சனைங்கிறது வேற, சரியா? நீ நானுக்குள்ளே ஒரு சண்டை போட்டுக்கலாம், அது எல்லா உரிமையும் இருக்குது. அந்த சண்டை எதனால் வருது, யார் மன்னிப்பு கேட்குறாங்கிறது தனிப்பட்ட விஷயம். ஆனால் வேணும்னே வந்து சண்டை போட்ட வச்சு நான் உன்னோட பெரிய ஆள், நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிற குணம் இருக்குல்ல, அந்த குணத்துக்கு முன்னாடி என்னை பணிய வைக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி மாயா வந்து மாஸ் பண்ணுறாங்க. கதிர் வந்து வண்டியை தொடச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரகுராம் வந்ததுனால, என்னம்மா இங்கே நின்றுட்டுருக்க, காலேஜுக்கு போகணும், அதனால தான் சீனுக்கிட்ட வந்து கேட்டுட்ருக்கேன், சரி பத்திரமா வந்து கொண்டு போயிட்டு வாடா சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் மட்டும் போகிறாங்க. அதே மாதிரி சிவராமனும் வந்து கேட்டுட்டு அப்படியே போகிறாங்க. அப்போனா நீ என்ன காலேஜில் வந்து விட மாட்ட அப்படி தானே? நான் எதுவும் சொல்லலை, இப்பயும் ஒன்றும் இல்லை, உனக்கு நான் ஒரு சந்தர்ப்பத்தை தரேன், நீ போய் எங்கள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வா, அவங்க உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, கோவத்தை தணிச்சிட்டேன்னா நான் வந்து உன்கிட்ட வந்து பேசுவேன், அது மட்டும் இல்லாமல் உன்னை காலேஜில் வந்து விட்டுட்டு வருவேன். ஏண்டா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கையும் உன்கிட்ட ஹெல்ப் கேட்கணுன்னா உங்கள் அம்மா கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்கணுமா? அவங்க அப்படி தான் கேட்க சொல்லுவாங்க, இதுக்கெல்லாம் நான் வந்து கிடையாதுடா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. காலேஜுக்கு வந்து நம்ம கதிர் தான் எப்படி இருந்தாலும் ட்ராப் பண்ண போகிறாங்க. கதிர் ட்ராப் பண்ணுறப்ப ஆப்போசிட்டில் வந்து நம்ம கார்த்தி வந்து பார்க்குறாங்க. பசுபதியோட பையன், அதாவது தனத்துக்கு பேசி முடித்த மாப்பிள்ளை இருக்கார்ல, அவரை பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் முன்னாடியே வந்து சந்திச்சிருக்காங்க போல இருக்கு. கார்த்தியை பற்றி ஏதோ ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு ஞாபகம் வருது, இவரை எங்கேயோ பார்த்துருக்கனே அப்படின்னு கதிர் வந்து யோசிக்கிறாங்க.